தினம் ஒரே சாப்பாடாக சாப்பிட்டு போர் அடித்து போச்சு. என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு என்னடா சாப்பாடு செய்யலான்னு யோசித்தா, நேற்று தான் பூண்டு வந்துச்சு. சரி ஒரு கிலோ 150 ரூபான்னு சொல்லி வந்தாங்க. நமக்கு ரெண்டு பேர்த்துக்கு அரை கிலோ வாங்கினா போதும்ட்டு சரின்ட்டு நானும் அரை கிலோ பூண்டு வாங்கிட்டேன். சரி இன்றைக்கி என்ன செய்யலான்னு காலையில் யோசிக்கும்போது வந்து ஒலையை வச்சு அரிசியை போட்டுட்டு என்னடா சாப்பாடு சாம்பார் செய்கிறது பொரியல் செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருந்தேன். ஒன்றுமே மைண்டில் வரல. சரின்ட்டு காய்கறியில் போய் பார்த்தேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இவ்வளோ தான் இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. சரி இன்னைக்கு பூண்டு சோறு செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு நாலு பூண்டை எடுத்து தோலெல்லாம் நல்லா சுத்தமாக நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி தாளிக்கிறதுக்கு, சின்ன வெங்காயம், பூண்டு, அதில் ஒரு தக்காளி, அது வந்து பூண்டு கூட சேர்த்து வதக்குறதுக்காக எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாயில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி அதுக்கப்புறமா அதுலேயே கடலை எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா கொதிக்க விட்டு இந்த மூணு ஐட்டம், இது மூணு ஐட்டம் மட்டும் இல்லை, மூணு ஐட்டம் என்னென்னு சொல்லிடுறேன். பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி. இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ எடுத்து நெய்யும் எண்ணெயும் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கணும், வதக்கிக்கணும். வதக்கி வச்சுக்கிட்டோம்னா அதோட வந்து இது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வந்து சைடிஷாகவும் பயன்படுத்திக்கலாம், நம்ம சாப்பாட்டிலே போட்டு பெரட்டியும் சாப்பிடலாம். நமக்கு வாயு பிரச்சனை, இப்போ கேஸ் ட்ரபிள் பிரச்சனை, வயிறு செரிமான கோளாறு, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஆரோக்கியமாக நம்ம செஞ்சு செஞ்சு திரும்ப திரும்ப சாப்பிடும்போது அதெல்லாம் வந்து மைனஸ் ஆகிக்கிட்டே போயிடும். நம்மளோட ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிக்கிட்டே வரும். அதனால வந்து இப்படியெல்லாம் சாப்பாட்டு உணவு முறையை வந்து நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கணும். எப்பயுமே சோறு, சாம்பார், காய் இப்படியே இருக்காமல் அப்பப்போ சின்ன சின்ன மாற்றத்தை வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து செலவழிக்கணும். நம்ம ஆரோக்கியத்தை உயர்த்தணும் அப்படின்னா சமையக்கட்டில் இருக்கிற நேரத்தை வந்து இன்னும் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் வந்து அதிகப்படுத்தினா நம்மளோட ஆரோக்கியம் தானாக நமக்கு கிடச்சிரும். வெளியில் போய் ஒரு பொருளை வாங்கி நம்ம சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த பொருளை நம்மளே வீட்டில் எவ்வளோ அழகாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளே செஞ்சு சாப்பிட்றது நம்ம ஆரோக்கியத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். இதனால இதை விட்டுப்புட்டு நம்ம ஒரு வடை சாப்பிட்றோம் அப்படின்னா அதை ஓடி போய் வெளியில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலையே அதுக்கான தேவையான பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது. பருப்பு, எண்ணெய், வெங்காயம், அதை வந்து நம்மளே நம்ம கைப்பட நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம வந்து எப்பயுமே சுத்தமானது தான் செய்வோம். அங்கே வந்து பல நாள் பயன்படுத்துகிற எண்ணெயை வந்து மறுபடியும் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஆரோக்கியத்தை நம்ம கைக்குள்ளே நம்மளை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இது. மறுபடியும் நம்ம வந்து அதை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அது நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறமா வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எண்ணெய் இதுலேயே மிச்சம் இருக்கும். நம்ம வந்து 2 ஸ்பூனுக்கு விட்டுருக்குறோம், ஆனால் நமக்கு இங்கே கம்மியாக தான் இருக்குது. அதனால ஜாமான் கம்மியாக இருக்குது, பட் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த எண்ணெயவே மறுபடியும் தாளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்ன வச்சுருக்கோம்? வெங்காயம், தக்காளி, சோம்பு, கடுகு, வெந்தயம், இது மூணையுமே நம்ம போட்டு தாளிச்சுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயை மறுபடியும் சூடு பண்ணி நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வெந்தயம், கடுகு, சோம்பு மூணையும் உள்ளே போட்டு நல்லா தாளிச்சு விட்டு நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறமா வந்து அது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது வதங்குற அந்த சமயத்துக்குள்ளே வந்து நம்ம அந்த முன்னவே வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல பூண்டு, சின்ன வெங்காயம், புளி, வரமிளகாய், இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்குவோம். கிரைண்ட் பண்ணுறது அப்படின்னா அதை நம்ம தொட்டோம்னா அது நம்ம கொர கொரனாக இருக்கணும். நல்லா பவுட்ரு பேஸ்ட்டாக இருக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நமக்கு அந்த ஸ்மெல்லாம் போகாமல், ரொம்ப கிரைண்ட் பண்ணிட்டோம்னா வந்து அதோட டேஸ்ட்டே தெரியாது. அதனால் அதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து எப்போ என்ன சாப்பாடு செஞ்சாலும் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். எது சாப்பாட்டில் கிடையாது, நம்ம சாம்பார் செஞ்சாலோ, பொரியல் செஞ்சாலோ, புளிக்குழம்பு செஞ்சாலோ, ஏதாச்சும் சட்னி செஞ்சாலோ, இந்த மாதிரி ஐட்டத்தில் வந்து சின்ன சின்ன இதுகளில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு கேஸ் ட்ரபுள் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அது இல்லாத ஆள்களே இருக்க வாய்ப்பே இல்லை. கேஸுங்கிறது உடம்புல எப்பயுமே நம்ம சுவாசிக்கிறோம்ல, அது கூட ஒரு கேஸ் தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அஜீரண கோளாறு, இப்படி பல பிரச்சனைகளால் வந்து கேஸ் ட்ரபுள் வந்து தான் இருக்கும். ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் எல்லாருக்கும் வந்து தான் இருக்கும் வாழ்க்கையில். குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம தக்காளியை வந்து நல்லா இது ஆட் பண்ணி நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதை அந்த அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கிறத வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வர்ற அளவுக்கு நம்ம அதை ஆட் பண்ண உடனே ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துலேயே 2-3 நிமிஷத்துலேயே வந்து எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே மேலே தனியாக மிதந்துக்கிட்டு எந்திரிக்கும். அப்படியே சல சல சலன்னு கொதிக்கிறது, அந்த எண்ணெய் கொதிக்கிறது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்குவோம். நான் ஏற்கனவே வந்து சாப்பாடு வந்து எப்பயுமே சாப்பாட்டில் உப்பு போட்டு சமைக்கிறதுனால எதுலேயுமே உப்பு அதிகமாக நான் சேர்க்க மாட்டேன். நமக்கு உப்பு வந்து சாப்பாட்டில் இருக்குது. அதனால் இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வேகிற அளவுக்கு இந்த பூண்டுக்கு சாடுற அளவுக்கு அந்த அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோம்னா போதும். அதிகமாக ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்மளோட ஆரோக்கியம் வந்து என்றைக்குமே நல்ல நிலைமையிலேயே இருக்கும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணுறோம். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. இது ரொம்ப சாதாரணமாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்த்தோம்னா, சின்ன வெங்காயம், தக்காளி, மெயினாக பூண்டு. இது சாப்பாடு பேரே பூண்டு தானே, அதனால் பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு 5 பூண்டு கூட வச்சுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் ஆட்கள் இருக்கிறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் போதுமான அளவுக்கு வந்து நம்ம பூண்டை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதுலேயே வந்து புளி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு தன்மையும் அதிகமாக தெரியும். புளிப்புங்கிறது எல்லாருக்குமே விரும்பக்கூடிய ஒரு பொருள் தான். அதிக புளிப்பு இல்லைனாலும் ஒரு நார்மலான புளிப்பை வந்து எல்லாருமே விரும்புவாங்க. புளிப்பு தக்காளியில் இருக்கிற இப்போ வர தக்காளியெல்லாம் எங்கே புளிக்குது? அப்போ உள்ள தக்காளி நாட்டு தக்காளியாக இருக்கும், நல்ல புளிப்பாக இருக்கும். ஒரு 2 தக்காளி போட வேண்டிய இடத்துல ஒரு தக்காளி போட்டாவே நல்லாயிருக்கும். இப்போ உள்ள தக்காளியிலலாம் புளிப்பே கிடையாது. அதனால் புளி மட்டும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். புளி ஆட் பண்ணி வதக்கி அதை மிக்சிலே அரைச்சிடணும். அந்த புளியை மிக்சியில் அரைக்கிற அந்த பூண்டு கூடவே நம்ம அரைச்சிடலாம். இதில் வந்து சொல்ல மறந்துட்டேன், 3, 4, 5 மிளகு வந்து நம்ம நல்லா ஆட் பண்ணிக்குவோம். இதை வதக்கும் போதே ஸ்மெல் வந்து செம்மையாக வருது. பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக எவ்வளோ மேலே எந்திரிச்சு அப்படியே தனி அந்த பூண்டு இதை விட்டு தனியாக மேலே வந்து எண்ணெய் ஃபுல்லாக மிதந்துக்கிட்டே வருது. உள்ளே அந்த இதோட இருக்காமல் நல்லா சூப்பராக இருக்கு. ஆனால் இதை செஞ்சிட்டு இருக்கும்போதே எனக்கு அவ்வளோ எச்சி ஊறுது, எப்படா சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அளவுக்கு இருந்துச்சு எனக்கு. சரின்ட்டு அதே சமயத்தில் அப்படியே உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி இதை சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது போன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.